எப்பவாவது ஏப்ரல் மாசத்திலேயே கனமழையெல்லாம் பெய்யறது உண்டு. தா இன்னைக்கு சென்னையில் பெஞ்சிருக்குதுல்ல, அதே மாதிரி தான் எப்பவாவது எடப்பாடியாரும் கெத்தா ரொம்ப தைரியமாக பேசுறதெல்லாம் உண்டு. தா இன்னைக்கு அதே சென்னையில் அவர் பேசியிருக்கிறார்ல. அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி சம்பந்தமா எடப்பாடியார் இன்னைக்கு ஒரு புது விளக்க வெங்காயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணிங்கிறது ஜஸ்ட் தேர்தல் நேர ஒரு கூட்டணி. திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிந்தாம சிதறாம அறுவடை பண்றதுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு தேர்தல் நேர கூட்டணி, அவ்வளவுதான். அதை தாண்டி பிஜேபியோட கொஞ்சிறது கெஞ்சுறது இந்த மாதிரியான எந்த வேலையும் எங்களுக்கு கிடையாது. குறிப்பா பிஜேபிக்கு மந்திரி சபையில இடம்ங்கிற அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. அப்படி ஒரு எண்ணமே எங்களுக்கு கிடையாது. உங்களில் யாராவது நாங்கள் பிஜேபிக்கு நாங்கள் மந்திரி சபையில் இடம் கொடுப்போம்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களோட அறியாம, எங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு ஐடியாவே கிடையாதுன்னு எடப்பாடியார் ஒரே முறுக்கா முறுக்கி இருந்தாரு. எடப்பாடியாரோட இந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையாக வச்சுக்கிட்டு அந்த பக்கம் அரசியல் புலனாய்வு புலிகள், கருத்து கந்தசாமிகள் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்கள்லாம் ஏகப்பட்ட கருத்துக்களை அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னங்க எடப்பாடியார் இன்னைக்கு வந்து இப்படி சொல்றாரு, அன்னைக்கு அமித்ஷாவோட எப்படி உக்காந்துருந்தாரு, கும்பிடுறஞ்சாமி மோட்லயா தானே உக்காந்துருந்தாரு, எஜமான் சொன்னா சரிதான், சாமி சொன்னா அது சரியா தான் இருக்கான் அப்படிங்கிற மோட்லயே தான் எடப்பாடியார் அன்னைக்கு உக்காந்துருந்தாரு. அமித்ஷா என்ன சொன்னாரு, அடுத்து தமிழ்நாட்டில் அமைய போறது என்டிஏ கூட்டணி ஆட்சி, மந்திரி சபையில கட்டாயமா எங்களுக்கு இடம் உண்டுங்கிற மாதிரி தான் அமித்ஷா அன்னைக்கு சொன்னாரு. அத்தனையும் கேட்டுக்கிட்டு எடப்பாடியார் அமைதியாக தான் இருந்தாரு. இன்னைக்கு வந்து என்னமோ இப்படி முறுக்குறாரு. எங்களுக்கு என்னமோ இந்த கூட்டணி அடுத்த வருஷம் வரைக்கும் தொடர்ந்து நீடிக்கும்லாம் நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஆரம்பத்திலேயே எடப்பாடியார் இப்படி முறு முறுக்கிறாரு, போக போக இன்னும் என்னென்ன கண்டிஷன்களை எல்லாம் போடுவாரோ, என்னென்ன பஞ்சாயத்துகள்லாம் வருமோ, இப்பயே இப்படின்னா நாளைக்கு தொகுதி பங்கீடு விஷயத்துல எல்லாம் எடப்பாடி என்ன மாதிரி கராரை காட்ட போறாரோன்னு தெரில. ஸோ இந்த கூட்டணியை நீடிச்சு நிலைக்குமாங்கிறதே சந்தேகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரியே கந்தசாமிகள்லாம் அள்ளி அவங்களோட கருத்துக்களை தெளிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியாரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஆழமாக இறங்கி அலசி ஆராயறதுக்கெல்லாம் அதில் ஒரு கூந்தலும் கிடையாது. ஏன்னா புள்ள பூச்சிக்கெல்லாம் எந்த காலத்திலையும் கொடுக்கு முளைக்க போகிறதே கிடையாது. எடப்பாடியார் அதிமுகவை பிஜேபி கிட்ட அடமானம் வச்சுட்டாரு, அதை மீட்டெடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் எதுக்காக இப்போ எடப்பாடியார் இப்படி முழுக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் ஒரு நாடகம்தான். அதாவது இப்படி கும்பிடுறஞ்சாமி மோட்லேயே எடப்பாடியார் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு வைங்க, அதிமுகவோட அடிப்படை தொண்டனே எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டான். இதெல்லாம் நம்ம எல்லாத்த விட பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் கும்பிடுறஞ்சாமி எடப்பாடிய கொஞ்ச நாளைக்கு குத்தீட்டி குருசாமியா மாத்தி பார்க்கணும்னு பிஜேபி ஆசைப்பட்டிருக்குது. அதனால அவருக்கு இப்போதைக்கு சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்குது. கவனிங்க, எடப்பாடியாரோட இன்றைய பேச்சுங்கிறது அவருக்கு அளிக்கப்பட்ட சுதந்திரத்தின் வெளிப்பாடு. அவரா எடுத்துக்கிட்ட சுதந்திரம் கிடையாது. எடுத்துக்கிட்ட சுதந்திரத்துக்கும் அவங்களா பார்த்து கொடுக்கிற சுதந்திரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதையெல்லாம் நான் விலைக்கு சொல்லி தான் உங்களுக்கு புரியணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. எடப்பாடிய கெத்து பழனிசாமியா மாத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுது பிஜேபி, அவ்வளவுதான். இது நாள் வரைக்கும் கொத்தடிமை பழனிசாமி, வெத்து பழனிசாமின்னு நாமெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த இமேஜை மாத்தணுங்கிறதுக்காக எடப்பாடியாருக்கு கொஞ்சம் சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வச்சுக்கிட்டு தான் அவரே இந்த முறுக்கு முறுக்கிறாரு. ஏன்னா என்னதான் அதிமுக தொண்டர்கள்லாம் அடிமை வாழ்க்கைக்கு பழகி போனவங்களா இருந்தாலும் தங்களோட தலைவர்கள் யாரோ ஒருத்தர்கிட்ட கை கட்டி காலில் உளுந்து கதறதையெல்லாம் கண்டு ரசிக்கிறவங்களா இருந்தாலும் அந்த அதிமுகக்குள்ளேயும் கணிசமான ஆட்கள் சூடு சொரணையோட இருக்கிறவங்க எல்லாம் இருக்கத்தானே செய்வாங்க. சுயமரியாதை என்ன இருக்கிறவங்க எல்லாம் இருக்கத்தானே செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் எடப்பாடியாரோட இந்த கொத்தடிமை பண்புங்கிறது ஒரு மாதிரி உறுத்தத்தானே செய்யும். யோ என்னையா என்னமோ டெல்லிக்காரங்கெல்லாம் எஜமானர்கள் மாதிரியும் நீ என்னமோ கொத்தடிமை மாதிரியும் எந்நேரமும் கும்பிட்றஞ்சாமி மோட்லயே திரியிற, இதே இதய தெய்வம் உயிரோடு இருந்தா இப்படித்தான் இருந்திருக்குமா? அந்த அம்மா டெல்லிக்காரங்களை விட்டு ஒரு காட்டு காட்டியிருக்காது. டெல்லிக்காரங்க தான் இங்க வந்து அந்த அம்மா கிட்ட பவ்யமாவும் பயபக்தியோடவும் உக்காந்துட்டு போவாங்க. நீ என்னமோ எந்நேரமும் கும்பிடுறஞ்சாமி மோட்லயே திரியிற அப்படிங்கிற மாதிரி எடப்பாடிக்கு எதிராக அவங்களுக்குள்ளேயும் எண்ணமெல்லாம் வரத்தானே செய்யும். இன்ஃபேக்ட் அதிமுக நிர்வாகிகள் நிறைய பேர் இப்பவே அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் அழிச்சு ஒழிக்கிறதுக்காக தான் எடப்பாடியாருக்கு இந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இது அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் தொடரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. எடப்பாடியார் ஒரு இரும்பு மனிதர். அவர் பார்க்கறதுக்கு தான் ஒரு மாதிரி சிரிச்ச மேனிக்கு இருப்பாரு. அவர் ஒரு மாதிரி அம்மன் மாதிரி, அம்மன் கையில வேலை வச்சிருக்கோம், ஆனா கண்ணியமாக தான் இருக்கான். அதை ஏதாவது டென்ஷன் பண்ணீங்கன்னா அப்படியே குத்தி தள்ளிடும். அந்த மாதிரி தான் எடப்பாடியாரும் எந்நேரம் வேணாலும் டென்ஷன் ஆகலாம், உங்களை எல்லாம் காலி பண்ணலாம். அவர்லாம் இரும்பு மனுஷர்ப்பா, அவர்லாம் வேற லெவல் ஆள்பா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியாரை கட்டமைக்கிற முயற்சிகள் அடுத்த ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பா தொடரும். நாம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இப்போ இது ஒரு எடப்பாடியாருக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம்ங்கிறதுக்கு ஆதாரம் இன்னைக்கு நடந்த சில விஷயங்கள்லயே இருக்குது. அதாவது எடப்பாடியாரு வரப்போறது கூட்டணி ஆட்சி தானே தவிர கூட்டணி அரசு கிடையாது, மந்திரி சபையில பிஜேபிக்கு இடமே கிடையாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனா ரொம்ப தைரியமா விடுறாரு. இதுக்கு பிஜேபி பெருந்தலைகள்லாம் இன்னைக்கு ரியாக்ட் பண்ணிருக்கணும்ல, அப்படியெல்லாம் யாருமே இதுக்கு ரியாக்ட் பண்ண கிடையாது. அது என்ன கூட்டணி சம்பந்தமான ஒரு விஷயத்தை நீ தன்னந்தனியா அறிவிக்கிறத? கூட்டணியில் நாங்களும் தானே இருக்கிறோம், எங்களை கூட வச்சுக்கிட்டு நீங்க அறிவிச்சீங்களா இல்லை எங்களை கலந்து ஆலோசித்து இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்களா, உங்க இஷ்டத்துக்கு என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சங்கிகள்கிட்ட இருந்து எதிரடி பதிலடி எல்லாம் வந்திருக்கணும்ல. ஆனா சொல்லி வச்ச மாதிரி அத்தனை சங்கிகளும் அமுக்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா பிஜேபி பெருந்தலைகள்கிட்ட இருந்து எந்த பதிலும் கிடையாது. இதுல இருந்தே புரியலையா? இது கொடுக்கப்பட்ட சுதந்திரம், எடுக்கப்பட்ட சுதந்திரம் அல்ல. இது எல்லாத்துக்கும் மேல இதை புரிஞ்சுக்கிறதுக்கு பெரிய அரசியல் ஞானமெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. பிஜேபி பெருந்தலைகள்லாம் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம்ங்கிறது என்ன?
திமுக ஆட்சியை அதிகாரத்திலிருந்து அகற்றணும், அதற்கு நாங்கள் எதையும் செய்வோம் அப்படிங்கிறதான் அவாக்கள் தொடர்ந்து சொல்றது. அந்த எதையும் குள்ள இதையும் நீங்க சேர்த்துக்குங்க, அவ்வளவுதான். எடப்பாடியாரை இரும்பு மனுஷனை ஆக்குனாதான், எடப்பாடியாரை விட்டு எங்களுக்கு எதிராகவே பேச வச்சாதான், எங்களையே பயமுறுத்துற மாதிரி ஒரு சீனை எடப்பாடியை வச்சு கிரியேட் பண்ண முடிஞ்சாதான் திமுகவை தோக்கடிக்க முடியும்னா அதற்கும் நாங்கள் தயார், அதையும் நாங்கள் செய்ய தயாருங்கிறதா சங்கி கும்பல் நமக்கு சொல்லாம சொல்ற செய்திங்கிறத. மற்றபடி எடப்பாடியார் இப்ப இல்லை, எப்பயுமே அவரு கிடப்பாடியார் தான், நெடுஞ்சாங்கடையார் தான். அவரால் நிமிர்ந்து பேசவோ கம்பீரமா உக்காந்து சங்கிகளோட மல்லு கட்டவோ எல்லாம் முடியவே முடியாது. திரும்பவும் சொல்றேன், புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படித்தான். அப்புறம் ஓட்டை யூடியூப் சேனலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதில் வர்ற கருத்துங்கிறது ஓட்டையோட தனிப்பட்ட கருத்து தானே தவிர நாம் தமிழர் கட்சிக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு நேற்று நம்மூரை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லேயே ஒரு நியூஸ் பரவுச்சு. உண்மையில இந்த நியூஸை நொன்னன் சீமான் எங்கேயுமே அபிஷியலா சொல்லவே கிடையாது. இதை ஓட்டையா தான் சொல்லியிருந்தான். எங்க அண்ணன் என் சேனலுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு ஒரு அறிக்கையை ஓட்டா அவனோட ட்விட்டர் ஐடியில ஒரு போஸ்டா போஸ்ட் பண்ணியிருந்தான். இதை ஆதாரமா வச்சுக்கிட்டு தான் நம்மூர் நியூஸ் சேனல்கள்லாம் நேற்று கரகாட்டம் ஆடிச்சு. அதாவது ஓட்டையை நாம் தமிழர் கட்சியை விட்டு விரட்டி அடிக்க போகிறாரா சீமான், ஓட்டைக்கும் சீமானுக்கும் சண்டையா, வேட்டை நாயும் வெறி நாயும் அவர்களுக்குள்ளேயே கடித்து கொண்டதா, என்ன நடக்கிறது நாம் தமிழருங்கிற அந்த காட்டுல அப்படிங்கிற மாதிரி டைட்டில போட்டு இவங்க கும்மி அடிச்சதெல்லாம் ஓட்டை வெளியிட்டு அந்த போஸ்டை ஆதாரமா வச்சுக்கிட்டு தான். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் போதே அந்த பக்கம் சீமான் ஆதரவு யூடியூப் தம்பிகள்லாம் இமீடியட்டா களத்துல இறங்கிட்டானுங்க. ஏ எங்க அண்ணனோட ராஜதந்திரத்தை புரியாம இப்படி சில்லற பசங்க மாதிரி பேசிக்கிட்டு திரியிறீங்களே, ஓட்டைக்கும் எங்க அண்ணனுக்கும் சண்டையாடா, வெறி நாயையும் வேட்டை நாயும் அதுகளுக்குள்ளேயே கடிச்சிக்கிட்டு தாடா, நீங்க எல்லாம் பார்த்தீங்களாடா, அப்பெல்லாம் கிடையாதுடா. ஓட்டையோட வியூஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னு எங்க அண்ணன் நினைச்சிருக்கிறாரு. ஸோ அந்த சேனலுக்கு ஒரு விளம்பரத்தை கொடுப்போமேன்னு அவரு அப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதை ஓட்டை அவரு ஐடியில போட்டிருக்கிறான். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எங்க அண்ணனுக்கும் ஓட்டைக்கும் இடையில சண்டையெல்லாம் கிளப்பி விட்டுருக்கீங்களா, உங்க அறியாமையை நினைச்ச நாங்கெல்லாம் உண்மையிலேயே வியந்து போறோம் அப்படிங்கிற மாதிரி தம்பிகள்லாம் உருட்டிக்கிட்டு இருந்தானுங்க. ஆக்சுவலா தம்பிகளோட இந்த ஆர்கசம் ரொம்ப நேரமெல்லாம் நீடிக்கல. நைட்டு பன்னெண்டு மணி வாக்குல ஓட்டையே அவனுங்களோட ஆர்கசத்துல அவனதை விட்டு ஆட்டிட்டான். ஐ மீன் ட்விட்டர் ஐடியில அவனோட அடையாளமான நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளருங்கிற அந்த அடையாளத்தை தூக்கிட்டு வெறுமனே தமிழ் தேசிய ஆதரவாளர் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை மட்டும் வச்சுக்கிட்டான். ஸோ தம்பிகள் பரவசத்தை படுக்க போட்டுட்டு இமீடியட்டா அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கிட்டானுங்க. ஐ மீன் வேற மாதிரி இந்த மேட்ருக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதே அண்ணன் செஞ்சது சரிதான்ப்பா. இப்போ நாமெல்லாம் சாதாரண யூடியூபர்ஸ், நம்ம ஒன்றை தெரிஞ்சு பேசுவோம், தெரியாம பேசுவோம், அறிஞ்சு பேசுவோம், அறியாம பேசுவோம், சரியா பேசுவோம், தப்பா பேசுவோம். இது எல்லாத்துக்கும் அண்ணன் பொறுப்பாக முடியுமா? நாம சொல்ற எல்லா விஷயமும் நாம் தமிழர் கட்சியோட கருத்து தாங்கிற மாதிரி பொதுமக்கள்கிட்ட போனா நம்ம கட்சி மேல மக்களுக்கு ஒரு அதிருப்தி வராதா? என்னப்பா சின்ன பசங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இதுதான் நாம் தமிழர் கட்சியோட கருத்தா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்க மத்தியில் ஒரு அதிருப்தி வராதா? நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியில ஒரு பாதிப்பு ஏற்படாதா? அதனால அண்ணனோட நடவடிக்கைங்கிறது சரிதான். அண்ணன் வேற, யூடியூப் ஆதரவு சீமான் தம்பிகளான நாமெல்லாம் வேற, நாமெல்லாம் வேற வேறையாவே இருப்போம். இதுல என்ன பிரச்சனை? இதை வச்சுக்கிட்டு ஓட்டைக்கும் அண்ணனுக்கும் பிரச்சனைன்னு கொளுத்தி போறதுல எல்லாம் என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்படி உருட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, இவனாகட்டும், அதாவது ஓட்டையாகட்டும், இன்ன பிற சீமான் ஆதரவு யூடியூப் தம்பிகளாகட்டும், இவங்க எல்லாருமே அண்ணன் கட்சியை வளர்க்கறதுக்கு அவ்வளவு ஆர்வம் காட்டுற தம்பிகள்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்கெல்லாம் நொன்னனை வச்சு யூடியூப்ல வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க. இவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை விட இவங்களோட யூடியூப் சேனலும் அதில் வர்ற வருமானமும் ரொம்ப முக்கியம். அதில் எப்பயுமே இவங்க தெளிவாக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஓட்டையே எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஓட்டை அவன் சேனலில் வீடியோ போடுறான் பார்த்தீங்களா, அந்த வீடியோக்களில் ஆபாசமாலாம் அவன் பேசவே மாட்டான், அவதூறு பேச்சுக்களையெல்லாம் பேசவே மாட்டான், வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசவே மாட்டான். முடிஞ்ச வரைக்கும் அவனோட சேனல்களில் போடுற வீடியோக்களில் அவன் வாயிலிருந்து வர்ற வார்த்தைங்கிறது அவ்வளவு கண்ணியமானதாக இருக்கும். அதுவே அந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி மேடை ஏறிட்டான்னு வைங்க, அவ்வளோதான், வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவான், ஆபாசத்துக்கெல்லாம் அதில் ஒன்றும் பஞ்சம் இருக்காது, இஷ்டத்துக்கு கொளுத்தி போடுவான். ஏன்னா யூடியூப் சேனலுங்கிறது இவனுடைய பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, இதில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்துக்கும் இவன் தான் பொறுப்பு. யூடியூப்ல கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பிரச்சனையெல்லாம் நிறையா இருக்குது. சின்ன சிக்கல் வந்தாலும் சேனலையே ஒரே ராத்திரியில் டெர்மினேட் பண்ணி விட்ருவாங்க. இமீடியட்டாக ஒரே ராத்திரியில் அத்தனை வருமானமும் முடிவுக்கு வந்துடும். இன்னும் பிற சிக்கல்கள்லாம் இருக்குது. இவன் யூடியூப்ல ஒரு விஷயத்தை பேசுறான்னா இது சம்பந்தமான சட்ட ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது வந்தால் இவனே தான் அதை எதிர்கொள்ளணும். ஆனால் நாம் தமிழர் மேடைகளில் இவன் என்ன வேணும்னாலும் பேசலாம், அது இவனோட தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. அதுக்கு அண்ணன் பொறுப்பு, நாம் தமிழர் கட்சி பொறுப்பு, இன்னும் யார் யாரோ பொறுப்பு. ஸோ அங்கே தான் வாய்க்கு வந்தபடி பேசுவான். இப்போ கலைஞர் கருணாநிதிக்கு எதிராக ஓட்ட ஒரு பீத்த பாட்டை பாடி கேஸ் வாங்கினான்ல, பெரிய பஞ்சாயத்தில் சிக்கினான்ல, அது அவனோட சேனலில் பேசின விஷயம் கிடையாது. அது நாம் தமிழர் கட்சி மேடையில் நொன்னனை எதிர்த்தாப்புல உட்கார வச்சுக்கிட்டு பேசின பேச்சு. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவன் எப்போவெல்லாம் ஆபாசமாக பேசியிருக்கானோ, யாரை யாரையெல்லாம் ஆபாசமாக திட்டியிருக்கானோ, வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கானோ, அது எல்லாமே நொன்ன முன்னணியில நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசப்பட்டதாக தான் இருக்கும். ஓட்டை மட்டும் கிடையாது, இன்ன பிற சீமான் ஆதரவு யூடியூப் தம்பிகளும் இதே லாஜிக்கின் அடிப்படையில் செயல்படுறவனுங்க தான். காசு விஷயத்துல அவனுங்கெல்லாம் அவ்வளவு கருத்தான ஆட்கள். ஸோ யூடியூப்ல இவனுங்க பேசுறதுனால கட்சியோட வளர்ச்சி பாதிக்கப்படும்னு இவனுங்க பேசுறதெல்லாம் உருட்டு, கடைஞ்செடுத்த உருட்டு.
உண்மையிலேயே நொன்னனுக்கு அந்த கட்சியை வளர்க்கணும்னு ஆசை இருந்தா இந்த யூடியூப் தம்பிகள் எவனையும் நொன்ன மேடை ஏத்தாம இருந்தாலே போதும். இவனுங்க அத்தனை ஆபாச வன்மத்தையும் கொட்டுறது அங்கதான். உண்மையில வெறி நாய்க்கும் சொறி நாய்க்கும் இடையில ஏதோ ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு தான் இருக்குது. அது ரொம்ப சீக்கிரம் தெருவுக்கு வந்து நாரதான் போகுது. அந்த பஞ்சாயத்துக்கான காரணம்னு இப்பவே சில விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. நாயினார் நாகேந்திரனை ஓட்ட ஒரே அடியா புகழ்ந்து பேசினா, நித்யானந்தாவை வாலண்டியரா பேட்டியெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறான், நித்திக்கிட்ட நிறைய காசு வாங்கிட்டான். அப்புறம் அந்த விவி மினரல்ஸ் வைகுண்டராஜனுக்கு எதிராக ஓட்ட ரெண்டு மூணு வீடியோவை சமீப நாட்களில் இறக்கி விட்டுருக்கிறான். இதெல்லாம் நொன்னனுக்கு ஒரு மாதிரி கடுப்பை கிளப்புற விஷயங்கள் தான். ஓட்டை மீதான நொன்னனின் நடவடிக்கைகளுக்கு இதுதான் காரணம்னு இப்பவே பேசப்படுது. பார்க்கலாம், இதுக்குள்ள ஏதோ ஒன்று தானே உண்மையாக இருக்க முடியும். பின்ன இவங்கெல்லாம் என்ன இஸ்ரோ விஞ்ஞானிகளா? சும்மா காசுக்கு கூவுற சல்லி பயல்கள் தானே. கட்டங்கடைசியா காசு தானே பஞ்சாயத்தா வந்து நின்றுருக்கான். ஸோ ஓட்டையும் நொன்னனும் கூடி சீக்கிரம் குடுமிப்பிடி சண்டை போடுவார்கள். அதை அனுபவிக்க நாம் அனைவரும் தயாராவோன்ற அப்படித்தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.